தம்பி பீமா, பீமா, நீ என்னை விட்டு பிரித்து விட்டாயா தம்பி? நான் தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன்பதாகவே உன்னுடைய உயிர் பிரிந்து விட்டதப்பா. உன்னுடைய உயிர் பிரியும் பொழுது நான் அருகிலே இருக்க முடியாமல் போய்விட்டது. நான் என்ன செய்வேன் அப்பா? நான் என்ன செய்வேன் தம்பி? உனக்கு இந்த நிலை வர வேண்டுமா? எனக்கு துணை என்று சொல்வதற்கு யாரா இருக்கின்றார்கள்? யார் இருக்கின்றார்கள்? அண்ணன் தம்பி ஐந்து ஐந்து பேர் ஒன்றுமையாக பிறந்து சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்து வைகுந்தம் செல்லும் பொழுது என்னை அனாதையாக விட்டு அனைவருமே சென்று விட்டீர்களே தம்பி. உன்னை எப்பொழுதா உங்களை எல்லாம் மீண்டும் காணப்போகிறேன் அப்பா. எனக்கு துணை என்று சொல்வதற்கு யார் இருக்கின்றார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நடுவழி துணை இல்லாம நடுவழி துணை இல்லாமல் நம்மையும் தனியே விட்டு உடமையில் மயக்கம் வந்து போனிரே தம்பி என்று எனக்கு செடிதலை மலர்ந்து போன செயலுள்ள வீமன் தன்னை நான் மனிதனை எடுத்து வைத்து தருமர் நான் வாய் விட்டு அழுதேனே. தம்பி
தம்பி நடுதுணை வழி இல்லாமல் தம்பி நடுதுணை வழி இல்லாமல் என்னையும் தனியாய் விட்டு புடலடி மயக்க தீங்கு போனீரே தம்பி என்று தம்பி செடிதலில் மனித எந்த ஜெயபல வீமன் தன்னை உன்னை மடியே தூக்கி வைத்து தர்மர் வாழ்ந்திருந்த நிகழ்ன்றார்.
பரவனந்தானில் யாரும் துணை இல்லை பீமா.
பரவன தனியாருடோனை
ஐயோ பட்டு தாரைக்கு நேருத்துற ஆயோ பீமா.
பட்டு தீர விட்டு ஏறப்பா பீமா
ஐயோ ஊரு துணை பேரு துணை இல்ல.
ஒரு தனி இல்லை.
ஆனா உன்னை அங்கமெல்லாம் நொந்து பொங்கி உந்தேர
அங்கமெல்லாம்
அங்கு வேறு ஒரு பங்கமா வந்த கூட்டம்.
அத்திகளை வாழி வைக்கிறவா கூத்தா
ஐயோ ஆவாகுமோ தம்பி சாவாகுமே நாட்டில்.
அவனே அப்பாவிங்கிற
ஐயோ பங்கமெல்லாம் வந்திட கண்டே.
பக்கத்தே
ஐயோ பட்டியலின் பூத வந்த பரம் கலந்த
பக்கத்திலே
ஐயோ தன்னெறியாக வல்லதாய் அந்த பாதம்.
கூத்தா
ஆன தங்கத்தில் அதை வாழ்ந்தாய் தம்பி, நம்முடைய அத்தவரி நாட்டிலே வாழ்ந்து மன்னருக்கும் குந்துமாதேவிக்கு நாம் ஐம்புல பிறந்து அந்த நாட்டிலே சீரும் சிறப்புமாக வளர்ந்தோம். நாம் வாழ்ந்ததை பொறாமைப்பட்டு அந்த துரியோதனன் வனவாசத்தில் ஓட்டினார். அப்பொழுது கூட நான் கலங்கவில்லை அப்பா, கலங்கவில்லை. நாடு நகரம் இல்லை என்றாலும் நமக்கு கவலை இல்லை. நம்முடைய தம்பிமார்கள் அருகில் இருக்கும் பொழுது நமக்கு என்னடா வேண்டும் என்று உங்களைத்தான் சொத்து சுகம் யாவுமே என்று நினைத்து இருந்தேன் அப்பா. அப்பொழுது கூட நான் கலங்காதவன். இப்பொழுது ஒவ்வொருவராக வனத்திலே விட்டு எல்லாமே சென்று விட்டீர்கள் தம்பி. அந்த வனத்திலே வாழ்ந்து வரும்பொழுது அந்த மிருகம் எல்லாம் நம்மை கொல்ல வேண்டும் என்பதற்காக விரட்டி வந்ததப்பா. இப்பொழுது நீயோ அண்ணா, நீ அஞ்ச வேண்டாம், நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்குகிறாய்? நீங்கள் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து விடுவீர்கள். நான் ஒருவர் மட்டும் அந்த மிருகத்தை அடித்து சாய்க்கிறேன் என்று நீயோ ஆனா சிங்கமூலி மானும் பங்கம் ஐயா.
வீழ்வாது உன் போல
குலத்திய வெல்லுவார் போலே
ஆக வாய்த்த திருமேனி பூத்தாதி போகமேவா.
வேகம் தவி வந்தம் கூட்டா
மண்ணில் கிடக்காது என்ன
போலே
தம்பி, அந்த மிருகத்தை எல்லாம் அடித்த சாய்ந்த கைகள் எல்லாம் இப்பொழுது இந்த மண்ணில் புரண்டு கொண்டு இருக்கிறதடா. நான் என்ன செய்வேன்? உன்னை என்னால் தூக்கவும் முடியவில்லை. இந்த மரத்தில் நான் போட்டு செல்வ முடியுமா தம்பி? நான் என்னடா செய்வேன்? தாங்களக தன்னை தூக்கி நடப்பேன் நான் தொட்ட
தகரமா உன்னை தொட்டி நடப்ப தொட்டி
ஐயோ தன்னை தாங்கி விட்டு
தூக்கி நடப்ப
தம்பி, உன்னுடைய உடம்பு என்பது மலையானை போன்ற உடம்பு, பன்னிரெண்டாறு பலம் படைத்தவன் நீ. உன்னை என்னால் தூக்கவும் முடியவில்லை. இந்த மரத்தை நான் போட்டு செல்வமானால் ஐயோ ஆகா ஆடா காக்காயும் ரட்டி பார்க்கிற பார்வை கூட
காக்கைகள் எட்டி பார்க்கிறாரா கூட்டா
ஆக சிங்கம் ருசி கொண்டு வருகிற தேடே.
கருப்பூர்த்தி காக்கைகள் போலே
தம்பி, உன்னை இந்த மரத்தில் நான் போட்டு செல்வோமானால் ஆகாய பச்சைகள் எல்லாம் உன்னுடைய உடம்பை ருசி பார்க்க வேண்டும் என்று வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. தரை மிருகங்கள் எல்லாம் வருஷ வரிசையாக வருகிறதப்பா உன்னுடைய உடம்பை ருசி பார்ப்பதற்காக. உன்னுடைய உடம்பை கொத்தி தின்பதை என் கண்ணால் நான் எப்படிடா பார்க்க போகிறேன், எப்படிடா பார்க்க போகிறேன்? எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு, உன்னை அடக்கம் செய்வதற்கு கூட இந்த வனத்தில் யாரும் இல்லாத பாவி ஆகிவிட்டேனடா தம்பி, நான் பாவி ஆகிவிட்டேனடா. ஐயோ எப்போதுதான் தம்பி வைகுந்தம் தேடி செல்வேன்.
எப்போது தம்பியே வைகுந்தம் போலே
வைகுந்தம் வந்துதான் எப்பதான்
அவன் எப்போது வைகுண்டம் பார்ப்பான்.
தம்பி, இந்த மரத்திலே உன்னை காப்பு கட்டி வைத்து விட்டு அடக்கம் செய்து விட்டு நான் எப்பொழுது நான் வைகுந்தம் வரப்போகிறேன். வைகுந்தம் வந்து நான் உங்களை எல்லாம் எப்போதாக காணப்போகிறேன் அப்பா. இந்த வனத்தில் ஒரு புருஷோத்தம மிருகம் என்பது அன்று என்னிடம் சத்தியம் வாங்கி சென்றிருக்கிறது. அந்த மிருக மாதாவை இப்பொழுது நான் எதிர்பார்த்து என்னுடைய தம்பி வீமனை நான் அடக்கம் செய்வதற்கு எதிர்பார்க்கிறேன். என்னுடைய மிருகத்தை நான் எதிர்பார்க்கிறேன்.
புருஷோத்தம வந்து புருஷோத்தம வந்து
புருஷோத்தம
பாரப்பட்டியை சேர்ந்த வீரன் அவர்கள் எனக்காக இருபது அன்பு சிரமங்களை கொடுத்திருக்கின்றார். அன்னவர் குடும்பம் அண்ணா அந்த பஞ்சபாண்டவர் பிறந்து வளர்ந்தது போல் இருக்க வேண்டும். அன்னவருக்கு வந்த கஷ்டங்கள் என்பது அன்னவர் குடும்பத்துக்கு வரக்கூடாது என்று மாயவரை அந்த ஈசனையை நான் வரைந்து கேட்டுக் கொள்கிறேன். சுவாமி, அன்னவர் குடும்பத்தில் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்
யாரப்பா நீ? இந்த வனத்திலே செத்த செத்தவனத்துக்கு சீர்கட்டி ஆண்டவனத்துக்கு மண்டியிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்.
தாயே. தாயே,
நீ யார்? எந்த ஊர்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? எதற்காக இந்த வனத்தை அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்?
தாயே, நான் யார் என்று சொல்கிறேன் அம்மா. எங்களுடைய நாடோ தூர தேசம் அஸ்தினாபுரம். பாண்டு மன்னருக்கு குந்துமாதேவிக்கு பிறந்தவர்கள் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐந்து பேர்கள். ஐந்து பேருக்கு நாயகியான துரோபதை நாங்கள் ஆறு பேரும் அஸ்தினாபுரி நாட்டிலே வாழ்ந்து வந்தோம். நாட்டிலே கலைஞர் பிறப்பதால் என்னுடைய மாமன் மாயவர் உயிரோடு வைகுந்தம் வரும்படியாக தெரிவித்தார். அன்னவர் சொல்படியாக நாங்கள் வைகுந்தம் வந்தோம். வரும் வழியிலே ஒவ்வொருவராக இறந்து விட்டார்கள் தாயே. ஆனால் இந்த வாயு மண்டலம் வந்தவுடனே என்னுடைய தம்பி தான் துணையாக வந்தான். அன்னவரும் அடைந்து விட்டார் அம்மா. அதனால் தான் நான் அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அம்மா. நீங்கள் யார் தாயே, யார்?
தர்மநந்தா, நானோ புருஷோத்தம மிருகம். இந்த வனத்திலே நாளொன்றுக்கு ஒரு குட்டிகள் என்று கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு குட்டிகள் என்றால் மறுநாள் பார்த்தால் அந்த குட்டிகள் இருப்பதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஒரு நாகபாம்பாகப்பட்டது என்னுடைய குட்டிகளை ஒன்றொன்றையும் எடுத்து மணிக்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது அப்படி இருக்கும் நேரத்தில் நான் வேட்டைக்கு செல்லும் நேரத்திலே உனது தம்பி பீமசேனாகப்பட்டவன் உன்னுடைய தாய்க்கு தலைவலித்து என்று என்னிடம் பால் வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது வேட்டைக்கு சென்று என்னுடைய வனத்துக்கு திரும்பினேன். அப்பொழுது திரும்பி பார்க்கும் பொழுது உன்னுடைய தம்பி வீமனாகப்பட்டவன் வனத்தில் இருந்தார். என்ன ஒரு ஆச்சரியமா! இதோ என்னவென்றால் என்னுடைய குட்டிகளை ஒன்றொன்றையும் எடுத்து என்னவன் கொண்டிருக்கின்றான். என்னவனை விளக்க வேண்டும் என்று அன்னவனை விளக்க சென்றேன். அப்பொழுது என்னுடைய தா என்னுடைய குட்டி, அதாவது அம்மா என்னவனை கொல்ல வேண்டாம், என்னவனையோ என்னை ஒரு நாகபாம்பியிடமிருந்து காப்பாற்றி வைந்தான், காப்பாற்றி வந்ததா என்னவனை கொல்ல வேண்டாம், என்னவனை காப்பாற்றி வருகிறேன் என்று என்னுடைய குட்டிகள் கோரிக்கொண்டிருந்தது. அப்பொழுது நீ யார், எதற்கடா என்னுடைய வனத்தில் வந்தாய் என்று கேட்டு அப்பொழுது அன்னவர் தெரிவித்தார், என்னுடைய தாய்க்கு தலைவலிக்கின்றது, தாங்களிடம் பால் வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார். அப்படி என்றால் இதோ என்னுடைய குட்டிகளை காப்பாற்றியதா உனக்கு பால் தருகிறேன். இருந்தாலும் வானத்தை பார்த்து கொட்டாய் விட்டு வனத்திலே பூலோகத்தை திரும்புவதற்குள் என்னிடம் பாலை கறந்துவிட்டு உன்னுடைய நாடு அஜாவரம் செல்ல வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சரி என்று ஒப்புக்கொண்டார். வானத்தை பார்த்துவிட்டு பூலோகத்தில் திரும்புவதற்குள் என்னிடம் பாலை கறந்துவிட்டு என்னவனோ சென்று விட்டார். சென்றாலும் தாங்கள் நாட்டிற்கு செல்ல முடியவில்லை. என்னுடைய வனத்திலே ஒரு வாழோ அஸ்தினாபுர பட்டணத்திலே ஒரு கால் வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அம்மனை காலை நான் பற்றி கொண்டேன். அப்பொழுது தாங்கள் வந்து அம்மா என்னுடைய தம்பியை விட்டுவிடுங்கள் விட்டுவிடுங்கள் என்று தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்து என்னிடம் போட்ட சபதத்தில் தோல்வி அடைந்து விட்டார். ஆகையினால் என்னவனை நான் கொண்டு விடுகிறேன் என்று தெரிவித்து அப்பொழுது தெரிவித்தார். தாங்கள் தெரிவித்தார் என்னவென்றால், இதோ என்னுடைய வனத்திலே காலை வைத்ததால், என்னுடைய அஸ்தினாபுரி பட்டணத்தில் காலை வைத்ததால் என்னவனை இரண்டாக பிளந்து பிளந்து தாங்களுக்கு பகுதியாகவும் எனக்கு பகுதி விட்டு விடுங்கள், என்னவனை நான் ஏமக்காரியம் செய்தாவது விடுகிறேன் என்று தெரிவித்தார் அல்லவா? அப்ப நான் தெரிவித்து இப்பொழுது என்னவனை நான் விட்டு விடுகிறேன். என்னவன் எப்பொழுது ஆண்டு வருகிறானோ அப்பொழுது என்னவனுக்கு ஏமச்சடங்கு நான் தான் செய்வேன் என்று தான் நான் கோரினேன். அப்பொழுது நான் போட்ட சபதத்தில் தாங்கள் சரியென்று ஒப்புக்கொண்டார். அப்படி சரியென்று ஒப்புக்கொண்டதால் இப்பொழுது என்னுடைய வனத்தை ஆண்டு மனிதருக்கின்றார். என்னவனுக்கோ நான் தான் ஏம காரியம் ஏம சடங்குகள் செய்து வருவேன். எப்படி தர்மானந்தா?
தாயே, ஆகட்டும் தாயே. அந்த சொன்ன வார்த்தைக்காக என்னுடைய தம்பி வீமனை நீங்கள் அடக்கம் செய்து தருகிறீர்கள், அப்படித்தானே?
அப்படியாகட்டும், உண்மைதான்.
ஆகட்டும் தாயே.